வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து நாலு கைனி வந்து வக்கீல் கொடுத்தாருங்க. அந்த வக்கீல் தான் எடுத்துன்னு வந்து இன்றைக்கி நான், எங்கள் தாத்தா, அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்டு, எங்கள் அப்பா எல்லாம் எடுத்துன்னு வந்து சம கட்டி புடவையில் எடுத்துன்னு வந்து போட்டு எங்கள் தாத்தா வந்து போர் போட்டார். நான் வந்து அள்ளி போட்டேன். அப்படியே போட்டுட்டு இந்த தார்பாயெல்லாம் போட்டு இதெல்லாம் கட்டியாச்சு. அப்புறம் இதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாங்காய் மரம், மாங்காய் மரத்தில் இருக்கிற மாங்காய்லாம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதாங்க வந்து எடுத்துன்னு வந்திருக்கிறோம். போர் போட்டு மேலே தாட்டு பாய் போட்டு வந்து முடிச்சாச்சு. அதேமாதிரி யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. எங்கள் வீட்டு மாடெல்லாம் இதுதான். அந்த மாட்டுக்கு தான் நாங்கள் வக்கீல் எடுத்துன்னு வந்து போட்டுருக்குறோம். அப்புறம் இது வந்து வெள்ளை மாடு. அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து ரோஜா. அப்படியே மாடெல்லாம் பார்த்துக்குங்க, இதுதான் எங்கள் வீட்டு மாடு. அப்புறம் இந்த நாய் பார்த்தீங்கன்னா இவனோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்பைடரு. இது வந்து எங்கள் சித்தப்பா வீட்டு நாய்.